ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசு மேற்கொண்டுள்ள குழந்தை திருமண முறை ஒழிப்பு குறித்த நூறு நாள் விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
குழந்தை திருமண முறை ஒழிப்பு குறித்த நூறு நாள் பிரச்சார இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் சார் இந்த இயக்கம் தொடங்கப்பட?
தமிழகத்திலேருந்து உட்கார்ந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு வளர்ந்த மாநிலம். நம்ம வந்து சமூக ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் நிறைய முன்னேற்றங்களை வந்து அடைஞ்சிருக்கோம். நம்ம ஊரில் அதுக்கான ஒரு பெரிய கல்வி அறிவு இருக்கு. ஆக்சுவலாக. அதாவது என்னென்னா, நாம் வந்து இந்த குழந்தை திருமணம் என்பதை சரியாக சொல்லணும்னா ஒழிச்சிட்டோம். தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி யாரும் அந்த மாதிரி எங்கேயோ ஒன்று ரெண்டு சம்பவங்கள் வந்து இந்த மாதிரியான வயது குறைந்த ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் நடக்கிறதுனா நம்ம போய் உடனே அப்பா அம்மாவையோ இல்லை யாரோ உறவினரோ காவல்துறையில் சொல்லி அதை போய் நிறுத்துறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட நம்ம வந்து தினசரிகளில் பார்க்குறோம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகச்சாதாரண ஒரு குடும்பங்களில் கூட இது வந்து குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசாவது ஆயிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கிறது. அது பரவலான புரிதல் அது ஆக்சுவலாக. ஆனால் வட இந்தியாவில் அப்படி இல்லை. இன்றைக்கும் நான் வந்து பல செய்திகளை படிக்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு புள்ளிவிவரம் நான் உட்காந்து இதை பற்றி படித்து கொண்டிருந்தபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு அது வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம் அளவுக்கு குழந்தை திருமணங்கள் வட இந்தியாவில் நடைபெற்று இருக்கின்றன. அது வந்து இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது காலகட்டத்தில் இருபத்தி மூணு புள்ளி மூணு சதவீதமாக அது குறைந்திருக்கு. இங்கே நாற்பத்தி ஏழுலேருந்து இருபத்தி மூணாக குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போவும் ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் நீங்கள் வந்து குழந்தை திருமணங்கள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. குறிப்பாக சொல்லணும்னா மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், திரிபுரா, அஸ்ஸாம், ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிற ஏழு மாநிலங்கள் தான் இதில் வந்து பாதிக்கப்பட்ட மாநிலங்கள். கிட்டத்தட்ட முந்நூறு மாவட்டங்களை வந்து குறிப்பிட்டு அரசாங்கம் வந்து சொல்லுது. இந்த மாவட்டங்கள்லாம் வந்து இப்படிப்பட்ட குழந்தை திருமணங்கள் வந்து நடைபெறுகின்றன. அதுதான் இப்போ அவங்க வந்து ஒரு புள்ளிவிவரத்தின் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கையை இறங்கியிருக்கிறாங்க மத்திய அரசுல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து நிறைய பாதிப்புகளை பெண்களுக்கு ஏற்படுத்துகிறது, அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கும்போது நாம் இதை முற்றிலும் நாம் வந்து துடைத்தெறிய வேண்டும். அப்போ இப்போ என்ன இலக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ளே இதை வந்து இந்த இருபத்தி மூணு புள்ளி மூணு சதவீதத்திலேருந்து இன்றைக்கி படிப்படியாக குறைஞ்சி வருகிறது. அது இருபத்தி ஒம்போதுக்குள்ளே அஞ்சு சதவீதமாகும். ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து டோட்டலாகவும் வந்து இதை இராடிகேட் பண்ணி ஆகணும், இந்த பழக்கமே இருக்கக்கூடாது அப்படின்னு மகளிர் மற்றும் குழந்தை நலம் துறை வந்து இதை வந்து ஒரு முனைப்போட இறங்கியிருக்கு. இப்போ இந்த நூறு நாள் பிரச்சாரம் அப்படிங்கிறது அதனுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி தான். இந்த பகுதியில் என்ன பண்ண போகிறாங்க, ஒரு நாலு பிரிவாக பிரித்து கொண்டு பள்ளிகள், கல்லூரிகள் இந்த மாதிரியான பல்வேறு இடங்களில் வந்து இதற்கான விழிப்புணர்வை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு பெண் குழந்தைகளுக்கு செய்வதே தவறுங்கிற செய்தி கூட இன்னும் போய் சேராமல் இருக்கிறது, அல்லது சில பழக்க வழக்கங்களின் காரணமாக அவர்கள் வந்து இதை பின்பற்றி வருகிறார்கள்.
இப்போ இது எல்லாவற்றையும் துடைத்தெறிய வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கிறதுனால தான் இதுக்கு ஒரு கூடுதல் கவனமும் அக்கறையும் ஒரு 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 ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு கோலை மட்டும் வச்சுக்கொண்டு இப்போ இந்த நூறு நாள் பிரச்சார இயக்கத்தை மத்திய அரசாங்கம் தொடங்கியிருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ வந்து நீங்க வந்து பேசும்போது குறிப்பிட்டு சொன்னீங்க, கல்வி அறிவும் கொள்கையும் வந்து நமக்கு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அதுல முன்னேறிய மாநிலமா நம்ம இருக்கிறதுனால நம்ம கிட்ட அந்த பழக்கம் வந்து ரொம்ப பெருசா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனாலும் இன்னமும் வளர்ச்சி பெறாத ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பழக்கம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் இருக்கு. மேலும் பெண் குழந்தைகள் நலன்ல அக்கறை கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய அரசு வந்து பாத்தீங்கன்னா நிறைய முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. அந்த முயற்சிகளுக்கு ஒரு சவாலா இதை பார்க்கலாமா சார்?
ஆமாங்க. இப்போ தேசம் முழுசும் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுகிறது, கல்வியில் ஏற்ப முன்னேற்றம் ஏற்படுகிறது. நம்ம வைக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நகரம், கிராமங்கள் எல்லா வகையிலும் பிரித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நகரங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றன, கிராமங்கள்லேயும் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆனாலும் நாம் வந்து குறிப்பிட்ட சில மாவ இப்போ அரசாங்கமே சொல்வது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மாவட்டங்களை அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த மாவட்டங்களில் இப்படிப்பட்ட ஒரு குழந்தை திருமணங்கள் நடைபெறுகின்றன. அப்போது நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது என்றால், கல்வி பொதுவாக மாநிலங்களில் போய் சேர்ந்திருக்கிறது. ஆனால் இந்தந்த குறிப்பிட்ட மாநிலங்களில் இந்தந்த மாவட்டங்களில் அது போய் முழுமையாக சேரவில்லை, விழிப்புணர்வு சேரலை. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம ஊரில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தை திருமணத்தை நாம் பொதுவாக இந்த மாதிரி பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளில் பார்த்தீங்கன்னா அது ஏதேனும் ஒரு கட்டாயத்தின் பார்ப்பட்டு நடந்திருக்கும். ஆனால் அடிப்படையில் அந்த பெற்றோருக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும். தாங்கள் தவறு செய்கிறோம் என்பதை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கிறது. நாம் வந்து நம்ம பிள்ளைக்கு பதினெட்டு வயசுக்கு குறைவாக கல்யாணம் பண்ணுறதுங்க தப்பு அப்படிங்கிற எண்ணம் ஆழமாக தமிழகத்தினுடைய அத்தனை பெற்றோர் மத்தியிலும் உருவாகியிருக்கிறது. அப்போது அந்த ஒரு பயம் ஒன்று இருக்கும். அதனால தான் அவங்க வந்து அது தப்பு செய்கிறோங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் நீங்கள் வட இந்தியாவில் ஒரு பல மாவட்டங்களில் இது தப்புன்னே தெரியாது. இப்போ இந்த விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டியது. அப்போ என்ன செய்யணும்? இந்த சின்ன வயசில் கல்யாணம் பண்ணினா அந்த பெண் குழந்தைக்கு என்னென்னலாம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படும், அவங்க என்னென்ன விதமான பாதிப்புகளுக்கு உள்ளாவாங்க, வருங்காலத்திலேயே வந்து அவங்க வயசாகும்போது என்னென்னலாம் உடல்நல பிரச்சனைகளை சந்திப்பாங்க, மனநல பிரச்சனைகளை சந்திப்பாங்க, அது எப்படி ஒரு ஆரோக்கியமற்ற வாழ்க்கைக்கும் ஒரு சுகாதாரமற்ற ஒரு வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கும் அது வந்து கொண்டு போய் விட்டுடும் அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து அடிப்படையில் உடல்நலமும் மனநலமும் சார்ந்த ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. தாய் சேய் அப்படிங்கிறது அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு ஒரு பெண் வந்து குறைஞ்சபட்சம் ஹெல்த்தியான ஒரு விமனாக மாறணும்னா இருபது இருபத்தோரு வயசாவது ஆகணும். அது நம்ம வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தில் நம்ம பதினெட்டு வயசுன்னு நம்ம சொல்கிறோம். பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்கிறோம். இருபத்தோரு வயசில் கல்யாணம் பண்ணினா இன்னும் பெட்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது என்னத்துக்கான சொல்கிறோம்? உடல் ரீதியான ஒரு பலத்தை குறிப்பிடுகிறது
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெண் வந்து அந்த திருமண வாழ்க்கைக்கு தயாராகிறதுன்றது அந்த வயசு தான்.
அந்த வயசு. அப்போ அதை வந்து நாம் குறிப்பிட்டு சொல்லி தான் நம்ம வந்து இந்த பிரச்சாரத்தை செய்ய போகிறாங்க. அப்போ அதை மீறுவதற்கான தேவைகள் சில மாவட்டங்களில் இருக்கிறது. அது வந்து பொருளாதார ரீதியாக இருக்கலாம், பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், சமூக ரீதியான சில கட்டுப்பாடுகள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து அது இருக்கலாம் இருக்கலாம். அந்த மாதிரியான இடங்களில் தான் இந்த பிரச்சாரம் போய் செய்யப்பட போகிறது. அதன் மூலமாக இப்போ இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாத்த விட அந்த ஒரு பெண் குழந்தையினுடைய உடலும் மனசும் தான் ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் வந்து குறைச்சிடாதீங்க அப்படின்னு தான் இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்க போகிறாங்க. அதுக்கான தேவை தான் இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ ஏற்பட்டிருக்குது.
நிச்சயமா சார். இப்போ வந்து நீங்கள் பேசிட்டு இருக்கும்போதே வந்து சொன்னீங்க, இந்த குழந்தை திருமணம் அப்படின்றது பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அதுவும் இல்லாமல் அவங்களுடைய கல்வி மற்றும் ஆரோக்கியத்தை வந்து வெகுவாக பாதிக்குது. எந்தெந்த வகையில் பாதிக்குது சார்?
பல வகையில் பாதிச்சிருமா. நீங்கள் வந்து அவங்களுடைய ஒன்று உடல் நலம், அது வந்து திருமணமாகி உடனடியாக குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்கள ஹெல்த் ரீதியாக அவங்கள கண்டிப்பாக பாதிச்சிடும். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து இன்னொரு செய்தி என்னென்னா, நம்ம ஊரில் வந்து இன்றைக்கி இந்த காலம் மாதிரியான ஒரு வலிமையான உணவெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவுகள் வந்து எல்லாமே வந்து ஹைப்ரிட் உணவுகள் தான். அப்போ இயல்பாகவே உங்களுக்கு ஒரு போதுமான ஒரு ஊட்டச்சத்து மிக்க உணவெல்லாம் பெரும்பாலும் பெண்களுக்கு கிடைப்பதில்லை. இன்னும் வ வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு சாதாரண நல்ல உணவு கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு குழந்தைகள், அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் அவங்களே குழந்தைகள், அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இன்னும் நோஞ்சான்களாகத்தான் இருக்கும்.
ஆமாம், நான் அதை தான் கேட்கணும்னு நினச்சேன். அந்த மன முதிர்ச்சி இருந்தால் தானே சார் எது ஆரோக்கியமான உணவு, எது ஆரோக்கியம் அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு திறன் இருக்கும்.
ஆமாம், இப்போ அதுதான் சொல்றேனே, இது எல்லாமே வந்து ஒரு சைக்கிள். கல்வி, விழிப்புணர்வு, அதன் மூலமாக ஆரோக்கியம், அதன் மூலமாக மேம்பாடு, இதுதானே முக்கியம். அப்போது முதல்ல கல்வி வேணும் அந்த இடத்துல. அந்த இடத்துல கல்வி வந்து கொடுக்கப்பட்டு, எப்பா உனக்கு வந்து இவ்வளோ தூரம் நீ வந்து உடம்பை பற்றி தெ தெரிஞ்சுக்கணும், நீங்கள் அப்போ தான் இது ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும், அதுதான் பெண்களுக்கான ஒரு வளர்ச்சிக்கான உடல் ரீதியான வளர்ச்சிக்கு. இப்போ மன ரீதியான வளர்ச்சிங்கிறது இன்னொரு பெரிய பிரச்சனை, அதை நம்ம தனியாக சொல்லணும். என்னென்னா உடல் ரீதியான பாதிப்புகள் அது மூலம் ஏற்படக்கூடியது, இது வந்து ஒரு தனி பகுதி, இதை வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். மன ரீதியான வளர்ச்சின்னு இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் ஒரு பதினெட்டு இருபது வயசு அப்படிங்கிறது அதுதான் யங்ஸ்டர், அதுதான் வந்து அடாலசன்ட்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் மேலே போகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது அந்த காலகட்டத்தில் ஒரு திருமணம் என்பதில் கணவனோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நீங்கள் வந்து புகுந்த வீட்டில் எப்படி போய் நடந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையினுடைய பொறுப்புகளை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதாவது இதெல்லாம் கற்றுண்டுருவாங்க அப்படின்னு நம்ம சொல்றது நான் குறை சொல்லலை, நிறைய பேர் கற்றுப்பாங்களா இருக்கலாம், அதுக்கான ஒரு இது இருக்கும், சவாலாக இருக்கும் எல்லாவற்றிலும். அதாவது அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஃபார்மேட்டிவ் இயர்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது கருத்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ மனசில் நீங்கள் வந்து வாழ்க்கையில் அன்றைக்கி வந்து உங்களுக்கு புகுந்த வீட்டார் சரியாக அமையலை, இல்லை உங்களுக்கான ஒரு போதுமான அளவு வந்து விழிப்புணர்வு இல்லாத ஒரு குடும்பங்களில் நீங்கள் போய் வா இருங்க போயிட்டீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி தான் அந்த பெண்ணுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சிடும். வாழ் போராட்டமாகவும் வாழ்க்கை முழுசும் அன்னைக்கு ஏற்பட்ட அந்த இருபது வயசுலையோ பதினஞ்சு பதினாறு வயசுல ஏற்படக்கூடிய தாக்கம் என்பது அது வாழ்க்கை முழுசும் அந்த பெண்ணுடைய மனசுல வந்து ஒரு நீண்ட பாதிப்பை ஏற்படுத்தும்.
அந்த வாழ்க்கை ஒரு போராட்டமாயிரும்.
சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அமைந்தால் அது வேறு. ஒருவேளை அங்கே வந்து போதுமான ஒரு அக்கறை இல்லாத ஒரு குடும்பம், அக்கறை இல்லாத ஒரு வாழ்க்கை முறையெல்லாம் அமைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுடைய ஒரு கற்பனையில் இருக்கக்கூடிய உலகமே முற்றிலும் வேறையா இருக்கும். அது வந்து வாழ்க்கையை பார்க்குற விதமும் எல்லாமே இன்னைக்கு வேறையா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய பிள்ளைகளை வந்து அவங்க எப்படி நல்லபடியாக நடத்துவாங்க, ட்ரீட் பண்ணுவாங்க, எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போது அன்னைக்கு மனநிலை என்பது மிகவும் ஆரோக்கியமாக அல்லது சமநிலையால் இருக்கக்கூடிய ஒரு வயசு ஒன்று அவசியம். அதுக்கப்புறம் மூணாவது சிக்கல் நீங்கள் சொன்ன கல்வி. இந்த கல்வி வந்து அந்த வயசில் தான் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், ஒரு பதினெட்டு வயசு தான் ப்ளஸ் டூ முடிக்கிறாங்க அப்படின்னா டிகிரி படிக்கணும். நீங்கள் டிகிரி படித்தா போகாது, போஸ்ட் கிராஜுவேஷன் வேணும். இன்றைக்கி நீங்கள் வந்து பிஹெச்டி வரைக்கும் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் எல்லாமே இன்றைக்கி பாதிக்கப்பட்டோம். ஒருவேளை நீங்கள் வந்து படிக்க போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு படிப்பு நின்று போயிடும். பொண்ணுக்கு படிப்பு நின்று போச்சுன்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு என்ன படிப்பு அந்த பொண்ணு சொல்லித்தரும்? அது வந்து அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு வந்து ஆசை இருந்தாலும் அவளுக்கு போதுமான தகவல்கள் தெரியாது.
ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறதுல இதனுடைய பங்குன்றது அதிகம் தான். ஒரு தாயோட பங்கு அப்படின்றது அதிகம் தான் இல்லையா?
மிக அதிகம். ஒரு கல்வி கற்றவராக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அப்போது தன்னோட பிள்ளைகள்லேருந்து என்னென்னலாம் மேற்கல்வி படிக்க முடியும், எந்தெந்த துறைகளில் வந்து எதிர்காலம் இருக்கிறது, எந்தெந்த துறைகளை வந்து இனிமேல் வளர்ந்து கொண்டு வருகிறது, அதில் தம் பிள்ளைகளை அந்த ஈடுபடுத்தினா அவர்கள் வந்து நிச்சயமாக மேலே வந்து அடுத்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு வளர்ச்சி பெறுவார்கள் என்பதெல்லாம் முடிவெடுக்க வேண்டிய ஒரு அறிமுகமும் தெளிவும் இருக்கணும் இல்லையா? நீங்கள் மிகச்சின்ன வயசுலேயே கல்யாணத்தை பண்ணிட்டு அப்போ அவங்களுக்கு என்ன போதுமான வந்து அறிமுகங்கள் இருக்காது. அப்போது என்ன அவங்க வந்து தங்கள் பிள்ளைகளை பற்றி முடிவெடுக்க முடியும்? அப்
அதாவது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு சூழல்ல இருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க மேல திணிக்கப்படக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி அந்த நாளைக்கு அந்த பிள்ளைகள் வந்து என்ன ஆகும்னா, இப்போ இன்னைக்கு பெரிய சிக்கலே என்னென்னா பெற்றோர்கள் வழிகாட்டாமல் பிள்ளைகளால் முன்னுக்கு வர முடியாது. அப்போ பெற்றோர்கள் எவ்வளோ தூரம் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிறார்களோ அவ்வளோ தூரம் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அப்போ அவர்கள் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் வந்து இதை பற்றி தொலைநோக்கு பார்வையுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்போது அந்த இடத்துல அவர்களுக்கு இந்த கல்வி வாய்ப்பு மறுக்கப்படும் போது நிச்சயமாக அவங்க வழியாக வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு என்ன விதமான ஒரு கல்வி ரீதியான முன்னேற்றத்தை அவங்களால கொடுக்க முடியும்? அவங்களால எந்த விதமான முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. அது மீண்டும் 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 அவர்களுடைய அன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வாழ்க்கை என்ன சூழ்நிலையில் இருக்கோ அதே சூழ்நிலையில் தான் இருக்குமே தவிர துளி கூட அவங்க லைஃப்பில் வந்து மேலே வருவதற்கான ஒரு உந்து சக்தியாக அந்த பெண் இருக்க முடியாது. அதுதான் இதில் சிக்கல். அப்போ குழந்தை திருமணம் என்பது குழந்தை திருமணமாக மட்டுமே நம்ம பார்க்கணும். அது வந்து அது உடல் ரீதியாக மட்டும் பார்க்காம அது சமூக பிரச்சனை, சமூக ரீதியாக என்னென்னலாம் அது வந்து சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் குடும்பங்களை வழிநடத்தக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணு தான்.
அது ஒரு சமூக பிரச்சனை தான்.
அவங்க தான் அது எல்லா முன்னேற்றத்தையும் எடுக்கிறாங்க. அப்போது அந்த குடும்பத்தினுடைய ஒரு வழிகாட்டியாக, இன்னும் சொல்லப்போனால் அவங்க தான் கேட் கீப்பர். ஆக்சுவலாக குடும்பத்தினுடைய கேட் கீப்பர் பெண்கள் தான். ஸோ அப்போ அந்த கேட் கீப்பர் வந்து எவ்வளோ தூரம் தகுதியானவர்களாக, ஒரு மெச்சோர்டானவர்களாக, தொலைநோக்கு பார்வையுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை உருவாக்குவதற்கு தடையாக இருப்பதுதான் இந்த குழந்தை திருமணம் என்பது. அதை நாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒழிச்சு கட்ட வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. அதன் மூலமாக நாம் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்திற்கான அடித்தளத்தை நம்மால் வந்து முழுமையாக உருவாக்க முடியும்.
இப்போ விழிப்புணர்வு பிரச்சாரம் மட்டும் மேற்கொள்ளல, அரசு வந்து நிறைய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வர்றாங்க. நம்ம குறிப்பாக நம்ம சொல்லணும்னா பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம், அந்த இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுடைய முழுமையான நலனுக்காக தான் வந்து அரசு வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். பாலின சமத்துவம் அப்படிங்கிறதுக்காகவும் கூட பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்றதான் அரசினுடைய நோக்கம். இந்த குழந்தை திருமணம் காரணமாக அந்த பாலின சமத்துவம் கூட வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாமா சார்?
இந்தியாவில் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்கள் தான் இருப்பதாக ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது ஆக்சுவலாக. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இது வந்து ஒரு நேஷ்னல் ஆவரேஜ். பல மாநிலங்களில் போனீங்கன்னா பெண்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவு. அப்போது ஆண்கள் எண்ணிக்கை அதிகம், பெண்களுடைய எண்ணிக்கை குறைவு. அப்போ என்ன அர்த்தம் ஆகுதுன்னா, அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு பாலின சமத்துவமின்மை ஒன்று ஏற்படுகிறது. அப்போ ஆணாதிக்க சமுதாயம் உருவாவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் அங்கே இருக்குது. அப்போ பெண்ணுக்கான குரல் எடுபடாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வந்து திருப்பி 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 நாம் சொல்றது ஒரு அடிமை சிந்தனைகளை வந்து இங்கே வந்து திருப்பி திருப்பி திணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்பட்டு விடுகிறது. நாம் என்ன பண்ணணும்? பெண்களை காப்பாற்றணும், பெண் குழந்தைகளை காப்பாற்றணும், அவர்களுக்கு கல்வி போதிக்கணும். இது ரெண்டு தான் அடிப்படை. அதனால தான் அந்த பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ அப்படிங்கிற திட்டம் வந்து அதில் தான் முக்கியத்துவம் பெறுகிறது. இதில் மிக முக்கியமானது வந்து நாம் சவுத்தில் இதுலேருந்து ஒரு விஷயம் கற்றுக்கொண்டிருக்கோம். பெண்ணுக்கு நாம் வந்து படிக்க வச்சே தீருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒன்று நம்மகிட்ட இருக்கு. அதாவது ஆணுக்கு படிக்க வச்சா போருங்கிற எண்ணம்லாம் இல்லை, பெண்ணை படிக்க வச்சே தீரணுங்கிறது இன்றைக்கி நம்ம தமிழ்நாடுகளில், தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி கிராமத்தில் போய் நீங்கள் எந்த குடும்பத்தை கேட்டாலும் சரி, அவர்கள் என்ன சிரமப்பட்டாலும் தங்களுடைய பெண் குழந்தைகளை படிக்க வச்சே தீர்றாங்க. இதுதான் ஒரே தாரக மந்திரம். என் பெண்ணை நான் என்ன சமூக சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நான் ஏழ்மையினுடைய உச்சத்தில் இருந்தாலும் சரி, என் பெண்ணை படிக்க வைப்பேன், அவங்களுக்கு வந்து நான் வந்து கல்வியை போதிப்பேன் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ரெசல்யூஷன் இருக்குது. மறைமுகமாக எல்லா பெற்றோர் மனசுலையும் அந்த ரெசல்யூஷன் இருக்குது. அந்த ரெசல்யூஷன் தான் இன்னைக்கு நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இந்த ரெசல்யூஷன் தான் இந்தியாவுக்கே தேவை.
பெண் குழந்தைங்களுக்கு வந்து கல்வியை கொடுத்து பெண் குழந்தைங்களை வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து முன்னோடிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி சார்.